தீர்ப்பு எழுதுவதற்கு எதுவுமே கிடையாது. அதனால ஆளுகின்ற அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு மெத்தன போக்காக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் யார் இருப்பாங்க? இங்க லோக்கல் இருக்கக்கூடிய சாதாரண அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவர்களை மிரட்டியோ வேற எல்லா விதமான பணபலம், ஆள் பலம், அதிகார பலம் அத்தனையும் பிரயோகப்படுத்தி இங்க யாரையும் போய் பொதுமக்கள் எளிதாக அணுக முடியாத ஒரு சிங்கிள் நபர் நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர் அலுவலகத்தில் இல்லை என்று சொல்வதே ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு கேலி கூத்து. இதற்கு மேல எந்த சாட்சியும் தேவையில்லை. இதுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட நாங்கள் இது தொடர்ந்து இமீடியட்டாக நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண போறோம். எங்களுடைய எந்தெந்த பகுதியில எல்லாம் வந்து எங்களுக்கு புகார் வந்தது இது சம்பந்தமாக நம்ம சொல்லி இருக்கின்றோம். அதனால் தொடர்ந்து நாங்கள் போராடத்தான் போகின்றோம். பணத்தால் யாரையுமே வெல்ல முடியாது. உழைப்பால் உயர்ந்தவர்கள் தான் நாட்டில் இருக்கின்றார்கள். அதுக்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கின்றது. அதனால இன்றைக்கு தாமரை சின்னத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. நான் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவேன் அப்படின்னு ஆளுகின்ற அரசாங்கத்திற்கும் அதிமுக நபர்களுக்கும் தெரியும். நீங்க ஒன்றும் கிடையாது, மனசாட்சியோட நீங்க உங்கள் மீது அதீத நம்பிக்கை வைத்திருக்கின்ற நீங்க போய் எந்த பகுதியிலே இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்கூடயே நீங்க இப்பவே வண்டியில வரலாம். நீங்க எங்கூட வர தயாரா இருந்ததுன்னா வண்டியிலேயே வரலாம். ஒரு பகுதிக்கு போகலாம். உங்களுக்கு எத்தனை ரூபா கொடுத்துருக்குறாங்கன்னு நம்ம காமனா ஒரு கேண்டிட் கேமரா மாதிரி போய் எடுக்கலாம். உங்களுக்கே தெரிஞ்சிடும் யாரு பணம் கொடுத்துருக்குறாங்க, எத்தனை வந்து சேர்ந்துருக்குது, நள்ளிரவுல எத்தனை பேர் வந்து பணம் கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். நான் சேலஞ்ச் பண்றேன், நீங்க தயாரா இருந்தா இப்ப எங்களுடைய வரலாம். அத்தனை பகுதிகளுக்கும் பணம் பட்டுவாடா நடந்து கொண்டு இருக்கின்றது. தடுப்பதற்கு எந்த அதிகாரிகளும் தயாராக இல்லை. என் மீது வழக்கு போடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் துடியா துடிச்சிட்டு இருக்கிறாங்களோ தவிர பொதுமக்களுக்கு செய்வதற்காக தயாராக இல்லை. அதனால தெளிவாக நாங்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கின்றோம். இந்த முறை திருப்பூர் பாராளுமன்றத்தில் நம்முடைய தாமரை சின்னம் அமோக வெற்றி பெறப் போகின்றது. எத்தனை அதிகார பலம், ஆள் பலம், பணபலத்தை நீங்கள் செய்திருந்தாலும் கூட அதை தாண்டி மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். நரேந்திர Modi அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக வரப்போவது உறுதி என்று மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். இதை நாங்கள் சாதாரணமாக விட போறதில்லை. இன்னைக்கு முழுக்க முழுக்க ரோந்து பணி நாங்களே வந்து யாரையும் நம்பி பிரயோஜனமே இல்லை. நாங்களே எல்லா இடத்துலையும் ஆள் போட்டு எங்கெல்லாம் இருக்குதோ நாங்களே கையும் களவுமாக பிடிப்பதற்கான அத்தனை வேலையிலும் நாங்கள் ஆரம்பித்து விடுவோம். இனி அரசாங்கத்தை நம்பியோ எதை நம்பியோ எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. பொதுமக்களுக்கு எங்களுக்கே இந்த நிலைமையில பொதுமக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்க. நாங்க வந்து கலெக்டர் ஆபீஸ்ல கலெக்டர் ரிட்டர்னிங் ஆபீசருடைய லைட்டு நாங்க வந்து போட்டிருக்கிறோம். இருட்டடைஞ்ச பங்களா மாதிரி இருக்குது, பேய் பங்களா மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து இது யார் உள்ள வருவாங்க? இந்த அளவுக்கு இருக்கின்றது. அதனால இதற்கு நீங்கள் தான் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க வேண்டும். பொதுமக்களிடத்துல இதை விட்டு விடுகின்றேன். நீங்க யார் எதுவாக இருந்தாலும் சரி, நேரடியாக எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்துக்கும் தொடர்ந்து நாங்கள் என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய தொலைபேசி எண்ணும் கூட அத்தனை இடத்துல போராட எல்லா சட்டமன்றத்திலையும் கொடுத்திருக்கின்றேன். அதுக்கு எண்ணற்ற அழைப்புகள் முழுக்க முழுக்க இந்த பணப்பட்டுவாடா சம்பந்தமாக தான் வருகின்றது.